Hi friends, welcome back to Life's Lessons Channel. Arunachal பிரதேசத்துலேருந்து Delhi போயிட்டுருக்கோம். ஒரு அஃபிஷியல் டியூட்டிக்காக போயிட்டுருக்கோம். அதனால் வெப்பன் எதுவும் எடுத்துகிட்டு போகல. அதனால் நாங்கள் யூனிஃபார்ம்லேயே இல்லை. இப்போ சிவில் ட்ரெஸ்ஸில் தான் போகிறோம். இங்கேருந்து டிப்ருகர் டு ட்ரெயினில் போவோம் டெல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் யாரும் வெப்பன் எடுத்துகிட்டு போகாதனால எங்களோட பாதுகாப்புக்காக ஒரே ஒரு சோல்ஜர் மட்டும் வெப்பன் எடுத்துக்கிட்டு ஸ்கவுட் டியூட்டியில் எங்கள் கூட வராங்க.
போகின்றோம் தூரம் தூரம்.
கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணிட்டு டீ குடிக்கலான்னு ஒரு கடையில் நிப்பாட்டியிருக்கோம். அந்த கடை பக்கத்தில் அந்த ஊர் கத்தி, அந்த அருவா மாதிரி இருக்கும் அந்த கத்தி, அதை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. கிட்டத்தட்ட அந்த ஜெயிலர் பட கத்தி மாதிரியே இருக்குது பாருங்கள்.
உயிர் தொட்டு செல்லும் உணர்வுகளே போய் வரவா.
அடுத்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பஸ்ஸோட விண்டோ ப்ரொடெக்ஷன் கேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டீலில் ஸ்கூல் பஸ்ஸு, போலீஸ் பஸ்ஸில் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்டீல் கேஜு பின்னாடி இருக்க விண்டோவோட இது உடஞ்சி விழுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை சரி பண்ணிகிட்ருக்கோம். சரி பண்ணிட்டு கிளம்பிடுவோம். நேரமே சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
கடந்து போகும் இப்பயணத்தில்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக டிப்ருகர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து சேர்ந்தாச்சு. அப்படி இப்படின்னு இடையில சில தடங்கள்லாம் தாண்டி வந்து சேர்ந்துட்டோம். டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நான் ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது ட்ரெயின் கிளம்புறதுக்கு. அதுக்குள்ளே பஸ்ஸில் இருக்க எல்லா சாமானும் இறக்கி ட்ரெயினில் ஏற்றணும்.
நெஞ்சில் சொந்தங்களின் நினைவு மோதும் கை குழந்தையை அணைக்கவே மெய் துடிக்குமே.
ட்ரெயினில் திங்ஸ்லாம் ஏற்றிட்டு நாங்களும் ஏறிட்டோம். Good night friends. Next day morning எந்திரிச்சாச்சு, ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறோம். இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு, ட்ரெயினில் கிடச்சது தான். இப்போ சாப்பிட்ருவோம். நியூ பொங்காகாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துருக்குறோம். இங்கே மேக்ஸிமம் பேர்லாம் இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
हमारा commander Jai Gopal nursery.
Lucknow railway station யூபியோட capital city. ஆனால் படுமோசமாக இருக்குது.
Delhi வரப்போகுது.
எங்கே மகன் என்று எவரும் கேட்க, இராணுவத்தில் என தாயும் சொல்ல, அத்தருணம் போல் பொற்பதக்கங்கள் கை கிடைக்குமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக Delhi வந்து சேர்ந்தாச்சு. முந்தா நேற்று ஈவினிங் 8 மணிக்கு கிளம்புனோம் அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து. இன்றைக்கி மதியம் 1:30க்கு வந்து சேர்ந்துருக்குறோம். இன்றைக்கி இப்போ போயிட்டு ஈவினிங் போய் ரெஸ்ட் எடுப்போம். குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளையிலேருந்து தான் எங்களோட வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
தேசமே தேசமே, என் உயிரின் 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 தவமாகும் போரிலே.